ஒரு சாதிய கட்டமைப்பு இருக்குது. இவன் மேல் சாதிக்காரன், இவன் கீழ் சாதிக்காரன், பிராமணன், வைசியன், சத்திரன், சூத்திரன் நாலு பேர் பிரிச்சு, பிராமணன், வைசியன், சத்திரன், சூத்திரன், சூத்திரன் கடைசி ஆளு, செருப்பு தைக்கிறவன், பறை அடிக்கிறவன் ஆளு. இப்படி நாலு வகையா மக்களை பிரிச்சு கீழ் சாதிக்காரனை மேக்சிமம் உலகம் அவமானப்படுத்தியிருந்த போது அந்த மக்களிலே வந்து ஒடுக்கப்பட்ட மக்களே, நசிக்கப்பட்ட மக்கள் இன்னைக்கு IAS, IPS வர்றதுக்கு காரணமான ஒரே போராளர் இந்த பெரியார். ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட பட்டியல் சாதி, என்னென்ன ஜாதி கீழ் சாதி சொல்றீங்க, அத்தனை சாதிக்காரங்க இன்னைக்கு IAS, IPS வர்றதுக்கு போராடின ஒரே ஒரு மனிதன் இந்த மனிதன் தான். இந்த படத்தை வந்து 2007 நான் வரைந்த கடைசி பிரமாதமான ஓவியம் இதுதான். எப்ப பெருசா நான் வரையல. இதை வரையறதுக்கு முன்னாடி வைகோ கேள்விப்பட்டீங்க, அரசியல்வாதி, திமுக பொதுச் செயலாளர் வைகோ சொன்னார் ஒரு நாள், பிரதர் நீங்க வந்து உங்க ஓவியம் முற்றுப்பெற வேண்டும் என்றால் நீங்க பெரியார் ஓவியத்தை வரைய வேண்டும் அப்படின்னு சொன்னார். 2007ல நான் வரைந்த பெரியார் ஓவியம், அவங்க பெரியார் திடல்ல இந்த படம் இருக்கிறது.